ஹலோ கைஸ், தமிழக அரசாங்கம் வந்து பொங்கலுக்கான பரிசு தொகையுடன் ரூபாய் 1000 ரொக்கத்தையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ரூ. 1000 எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா அது கிடையாது. இந்த ரூ. 1000 வந்து ஒரு சில குடும்ப அட்டை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்காது. அது யாருக்கெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசு கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னால் பொங்கலுக்கான ஒரு பரிசு தொகுப்பை அறிவிச்சிருந்தாங்க. 1 கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்பு, 1 கிலோ சர்க்கரைன்னு சொல்லி ஒரு பரிசு தொகுப்பு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இதில் ரூபாய் 1000 ரொக்கத்தை வந்து அறிவிக்கலை. எல்லா வருடமும் தமிழக மக்கள் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி தமிழக அரசாங்கம் ரூபாய் 1000 ரொக்கமாக கொடுக்கறது உண்டு. ஆனால் இந்த வருடம் இந்த ரூ. 1000 ரொக்கத்தை வந்து அறிவிக்காதது தமிழக மக்களுக்கெல்லாம் பயங்கர ஒரு அதிர்ச்சி. அப்போ இந்த வருடம் நமக்கு ரூ. 1000 கிடைக்காதா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஒரு அதிர்ச்சியில் இருந்த நேரத்தில் தமிழக அரசாங்கம் தமிழக மக்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் கொடுத்தாங்க. அதுதான் இந்த ரூ. 1000 ரொக்கம் இந்த வருடமும் கிடைக்கும்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியானது. தமிழக மக்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சந்தோஷமே சொல்லணும். ஏன்னா மழையினால ரொம்ப ஒரு பாதிப்பில் இருந்த மக்கள் இந்த பொங்கல் பண்டிகையை எப்படி கொண்டாடலாம் சொல்லி ஒரு ஏக்கத்தில் இருந்த நேரத்தில் இந்த ரூ. 1000 ரொக்கத்தை வந்து அறிவித்தது அவங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம். இந்த ரூ. 1000 கண்டிப்பாக அவங்களுக்கு பொங்கல் பண்டிகையை கொண்டாட ஒரு உதவியாக இருக்கும்னே சொல்லலாம். ஆனால் இந்த ரூ. 1000 வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. யாருக்கெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லி பார்ப்போம். மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துபவங்க, பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, சர்க்கரை அட்டைதாரர், அவங்களுக்கு வந்து ரேஷன் கடை வந்து சர்க்கரை மட்டும்தான் வாங்குவாங்க, அவங்களுக்கும் கிடையாது. அப்புறம் வந்து ரேஷன் அட்டை வச்சிருப்பாங்க, ஆனால் ரேஷனில் அவங்களுக்கு எந்த பொருளுமே கிடைக்காது, அவங்களுக்கும் வந்து இந்த ரூ. 1000 கிடையாது. அதுக்கப்புறம் வந்து தமிழக அரசாங்கம் வந்து தமிழக மக்களுக்கு ஒரு ரெட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான் சொல்லணும். மகளிர் உரிமைத்தொகை வந்து எல்லா மாதமும் வந்து 15ஆம் தேதி தான் கொடுக்கறது வழக்கம். ஆனால் இந்த மாதம் வந்து பொங்கல் வாரதால வந்து 10ஆம் தேதி எல்லாருடைய வங்கி கணக்குலையும் வந்து இந்த ரூ. 1000 வந்து செலுத்தப்படும் சொல்லி தமிழக அரசாங்கம் சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொங்கலுக்கான இந்த பரிசு தொகை ரூ. 1000 ரொக்கம் வந்து எல்லா ரேஷன் கடையிலையும் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக வந்துடும், அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ரேஷன் கடையில் டோக்கன் கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு என்ன டேட்டில் டோக்கன் கொடுத்துருக்காங்களோ அந்த டைமில் போய் நீங்கள் ரேஷன் கடையில் வாங்கிக்கலாம். தமிழக மக்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட தமிழக அரசாங்கம் கொடுக்குற இந்த பரிசு தொகையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.